வணக்கம் Makkal Sattam News. Salem அன்னதானப்பட்டியில் புதியதோர் உதயம் ஸ்ரீனிவாசா D V R agency petrol bunk திறப்பு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக சேலம் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சிக்கு கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் அசோகன், தாதகாப்பட்டி பகுதி செயலாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பெட்ரோல் பங்க் உரிமையாளர் கோல்டு தேவா என்கிற தேவராஜ் அனைவரையும் வரவேற்றார். சசிகலா தேவராஜ், கிருஷ்ணன், சாந்தா ராமலிங்கம், ராமலிங்கம் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். இதில் Senthil jewellers Sukumar, Sumangali groups and jewellers Manivel, H P petrol bunk மண்டல மேலாளர் ஐயப்பதாஸ் ஆகியோர் முதல் விற்பனையை துவக்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கவுன்சிலர்கள் ஷாதாஜ் பக்ஷு, கனிமொழி கணேசன், சீனிவாசன், கோபால் மற்றும் ஓடெக்ஸ் Elangovan, Vijay Anand, M S M Manoharan, Bhuvana Jayaraman, Adhirshta Selva Vinayagar Senthilkumar, Anbuvazhi Asokan, Indira dyeing Kandasamy, Kugai Ayyappan, Hari gold Deva, Jeyamurugan உட்பட தொழில் அதிபர்கள், சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.